நவராத்திரியில் வழிபடும் 9 தேவி வடிவங்கள் நவதுர்கைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். 1. சைலபுத்ரி, மலைமகள் பார்வதியின் முதல் வடிவம். காலையில் சவாரியுடன் திரிசூலம் ஏந்தி கமலம் தாங்கியவள். அதற்குரிய பலன் மன உறுதி, ஆரோக்கியம், ஆன்மீக விழிப்பு. 2. பிரம்மச்சாரிணி, தவசில் இருந்த பார்வதி வடிவம் கொண்டு கையில் ஜபமாலை ஏந்தி கமண்டலத்துடன் காட்சி தருபவள். அதற்குரிய பலன் தவசக்தி, அறிவு, சகிப்புத்தன்மை. 3. சந்திரகண்டா, நெற்றியில் அரை சந்திர கதிருடன் ஒளிவிடும் தேவி. சிங்கத்தின் மீது பவனி வருபவள், பல ஆயுதங்களுடன். அதற்குரிய பலன் அச்சமின்மை, தைரியம், துன்பம் நீக்கம். 4. கூஷ்மாண்டா, பிரபஞ்சத்தை சிரிப்பால் உருவாக்கிய தெய்வம். 8 கரங்களுடன் அஷ்டபுஜா தேவி. அதற்குரிய பலன் ஆரோக்கியம், சக்தி, செல்வ வளத்தை தருபவள். 5. ஸ்கந்தமாதா, முருகப்பெருமானை தாங்கி நிற்பவள், சிங்கத்தின் மீது சவாரி செய்பவள். அதற்குரிய பலன் மகப்பேறு, குடும்ப வளம், பிள்ளை நலம். 6. காத்யாயனி, முனிவர் காத்யாயனரின் மகளாகப் பிறந்தவள், அசுரநாசினி வடிவம் கொண்டவள். அதற்குரிய பலன் திருமண யோகம், குலதெய்வ அருள் சக்தி கிடைக்கும். 7. காலராத்திரி, கருமை நிறம், பயங்கர வடிவம், ஆனால் கருமை மிகு தாய், அசுரர்களை அழிப்பவள். அதற்குரிய பலன் துன்ப நிவாரணம், தீய சக்தி நீக்கம், துணிச்சல் தருபவள். 8. மகா கௌரி, வெண்மை நிறம், பளிங்கு போல ஒளி, எளிமையும் கருணையும் நிறைந்தவள். அதற்குரிய பலன் அழகு, சுத்தம், மன அமைதி, குடும்ப சந்தோஷத்தை தருபவள். 9. சித்திதாத்ரி, சகல சித்திகளையும் அஷ்ட சித்தி நவநிதி அருள்பவள். சிவனுக்கே அற உடலை அளித்து அர்த்தநாரீஸ்வரமாக்கியவர். அதற்குரிய பலன் அறிவு, மோட்சம், அனைத்து விருப்பங்களும் நிறைவேறுதல். இதுவே நவராத்திரியின் நவதுர்கைகள். ஒவ்வொரு நாளும் ஒரே ஒரு சக்தியை வழிபட்டால் வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் ஆரோக்கியம், வளம், ஆனந்தம் பெறலாம். நன்றி. ஓம் சக்தி.